ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்களே, மாதத்தினுடைய முதல் சனிக்கிழமை திருச்சபையில் அற்புதமான ஒரு துருப்புச் சீட்டாக இருப்பதுதான் அன்னை மரியாள். அன்னை மரியாளுடைய அந்த அற்புதமான அரவணைப்பில், அன்னை மரியாளுடைய போர்வையில், அன்னை மரியாளுடைய பக்தியில், அன்னை மரியாளுடைய உடனிருப்பில், அன்னை மரியாளுடைய சக்தியில், அன்னை மரியாளுடைய அந்த அன்பில் வளர நாம் அழைக்கப்படுகிறோம். தேவத்தாய் நம் தனிப்பட்ட வாழ்வினுடைய கலங்கரை விளக்கமாக இருக்கிறார். அதனால தான் அவ்வப்போது நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன், தேவத்தாய் நம்ம எல்லோருக்கும் ஒரு கண்ணுக்கு காட்சியாக, கற்புக்கு சாட்சியாக, விண்ணுக்கு மதியானவளாக, வாழ்வுக்கெல்லாம் நீதியானவளாக, பண்ணுக்கு தாளமானவளாக, பாசத்திற்கு பாலமானவளாக, இதயத்திற்கு இதமானவளாக, எல்லாவற்றையும் விட இனம், சாதி, சமய, மொழி, பண்பாடு, கலாச்சாரம் எல்லாவற்றையும் தாண்டி தேவத்தாய் எல்லோருக்கும் எல்லாமுமாக இருக்கிறார். எல்லாரையும் நேசிக்கிறார், எந்த பாகுபாடு இல்லாமல். ஆகவே அந்த அன்னையினுடைய அரவணைப்பில் நாம் எல்லோரும் வளரதான் திரு அவை நமக்கு எப்பொழுதும் அழைப்பை கொடுக்கும். அதில் மாதத்தின் முதல் சனிக்கிழமை அன்னையுடைய பக்தியில், அன்னையுடைய அந்த அரவணைப்பில் நம்முடைய தனிப்பட்ட வாழ்வு வளர்வோம் என்ற சிந்தனையோடு நம்முடைய வாழ்க்கையை நகர்த்துவோம். அன்புக்குரியவர்களே, இங்கிலாந்து நாட்டிலே ஒரு பெரிய மறை உரையாளர், it's a very good preacher, அவருடைய பெயர் வந்து லத்திமர் என்கின்ற அவருடைய பெயர். அவர் ஒரு நாள் ஞாயிறு வழிபாட்டின் பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்தை அந்த நாட்டினுடைய அரசர் செய்யக்கூடிய தவறை எடுத்து சொல்ல வேண்டும் என்று திட்டமிடுகிறார். பார்த்தா அந்த ஞாயிறு வழிபாட்டுக்கு அந்த அரசரே வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறார். மனசுக்குள்ளாக ஒரு வகையான சஞ்சலம் ஆரம்பமாகிறது. அரசரை பற்றி சொல்லலாமா வேணாமா? ஏனென்றால் அரசன் ஏழை மக்களுக்கு எதிராக செயல்படுகிறான், பல தவறுகளை செய்கிறான். அதை அன்றைக்கு மறையுரையில் சொல்ல அவர் திட்டமிடுகிறார். நான் அரசரே அமர்ந்து கொண்டிருக்க மனசுக்குள்ளாக ஒரு குறுகுறுப்பு, ஒரு துருதுருப்பு எப்பொழுதும் சென்று கொண்டே இருக்கிறது. ஒரு பக்கம் எச்சரிக்கை, ஒரு குரல், அரசரை பற்றி நீ பேசப்போகிறாய், எச்சரிக்கையாக இரு, என்ன வேணாலும் நடக்கலாம் என்று. இன்னொரு குரல், ஏன் பயப்படுகிறாய், சரியானவற்றை சரியான காரியத்தை துணிந்து சொல் என்று சொல்லப்படுகிறது ஒரு குரல், மனசாட்சியின் குரல். பிறகு அந்த லத்திமர் அரசருக்கு எதிராக அவர் செய்த தவறுகளை சுட்டி காண்பிக்கிறார். அன்புக்குரியவர்களே, தைரியத்தோடு பேசுவதென்பது மிக மிக அசாதாரணமான ஒரு துணைச்சத்தை. திருமுழுக்கு யோவான், இன்றைக்கு அவரை பற்றி நாம் செய்தியை நாம் கேட்கின்றோம். அவர் தலை வெட்டுண்டப்படுகிறது.
தலை சிதைக்கப்படுகிறது. ஏன்? தவறு, அரசன் தவறு செய்தான், அதை சுட்டி காண்பித்தால் என்ன நடக்கும் என்று அவருக்கு தெரிந்தாலும் அரசருக்கெல்லாம் அரசராக கடவுள் இருக்கின்ற போது இவன் எம்மாத்திரம் என்ற ஒரு நினைப்பாக எவ்வளவு ஒரு வாஞ்சை, ஆசை, துணிச்சல், கடவுளுக்காய் சரியானவற்றை சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம் திருமுழுக்கு யோவானை பற்றிய அழகான சொல்லாடல் இன்றைக்கு பயன்படுத்த நாமும் நம்முடைய வாழ்க்கையில் துணிச்சலோடு இயேசுவுக்காக நாம் வாழ்வது, இயேசுவின் பணி வாழ்வை நம்முடைய குடும்பங்களில் நாம் செய் சரியெனப்பட்டதை துணிந்து நாம் செய்யக்கூடிய மனநிலையில் வாழ்கின்ற பொழுது நிச்சயமாக நாமும் இயேசுவின் பணியாளராக மாறுகின்றோம். அதே நேரத்தில் இந்த இன்றைய நாள் வாசிக்கப்பட்ட ஏரோது இல்லையா, ஏரோது அந்திபாஸ் பற்றி தான் நாம் வாசிக்கின்றோம். யார் இந்த ஏரோது அந்திபாஸ் என்றால், ஆண்டவர் இயேசு குழந்தையாக இருந்த பொழுது இருந்த ஏரோது அவனுடைய மகன்தான் அந்திபாஸ். ஆகவே அந்திபாஸை பற்றி இன்றைய நற்செய்தியிலே சில செய்திகள் நல்லதும் சொல்லப்படுகின்றன, கெட்டதும் சொல்லப்படுகின்றன. எது நல்ல செய்திகள்? ஏரோது அரசன் கொடூரமாக இருந்தாலும் சில தகவல்கள் நற்செய்தியாளர்கள் அவனை பற்றி ஒரு நல்ல செயலை செல் சொல்லுகிறார்கள். ஒன்று, அவன் மனமுவந்து திருமுழுக்கு யோவானுக்கு செவி சாய்த்தான் சொல்லப்பட மார்க் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபது. இன்றைய நாளுடைய நற்செய்தி பார்த்தோம் என்றால், ஐயோ நாம் குடிபோதையில் தவறான வாக்குறுதியை அளித்து விட்டோம் என்று மனம் வருந்துகிறான். இன்றைய நாளுடைய நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் இறைவார்த்தை ஒன்பது என்னவென்றால், இந்த அரசனுக்குள்ளாக இரண்டு வகையான இயல்பை நாம் பார்க்கின்றோம். ஒன்று கடவுளுடைய இயல்பு, இன்னொன்று விலங்கின் இயல்பு. The nature of God, the nature of animals. இந்த ரெண்டுமே அவனுக்கு இருக்கிறது. அந்த விலங்கின் இயல்பு தான் கொடூரமான அரசனாக அவன் காண்பிக்கப்படுகிறான். அதே நேரத்தில் ஒரு சின்ன குட்டி இயல்பு, அவன் மனம் வருந்துகிறான் என்றும் சொல்லப்பட்டது. அன்புக்குள்ளே இது ஒரு அழகான ஒரு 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 சிலஜிசம் ஆங்கிலத்தில் சொல்வார்கள், ஒரு நல்ல ஒரு அழகான உருவகம். என்னவென்றால், ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாக இரண்டு இயல்புகள் நமக்குள்ளாக இருக்கும். ஒன்று கடவுளுடைய இயல்பு இருக்கும், விலங்கின் இயல்பும் இருக்கும். ஆக எப்படி விலங்கின் இயல்பு அதிகமாக ஏரோதுடைய வாழ்க்கையில் கடை நடைபெற்று, அதுபோல நம்முடைய வாழ்க்கையில் கூட சில நேரங்களில் விலங்கின் இயல்பு, அந்த கொடூரமான இயல்பு நமக்குள்ளாக கூட இருக்கலாம். ஆனால் கடவுளுடைய இயல்பு நமக்கு அதிகமாக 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 விலங்கின் இயல்புகள் குணநலன்கள் குறைந்து கொண்டே வரும். நமக்குள்ளாக இருக்கக்கூடிய நல்ல இயல்புகள் என்றெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்க அழகான ஒரு சிந்தனை. கடவுளுடைய இயல்பில் நாம் அதிகமாக உருவாக ஒவ்வொரு நாளும் திருப்பலி அதுதான், ஒவ்வொரு நாளும் ஜபம் அதுதான், ஒவ்வொரு நாளும் பக்குவப்படுவது அதுதான். We are just maturing ourselves in our spirituality. நாம் ஆன்மீகத்தில் முதிர்ச்சி பெற்ற மனிதர்களாக மாறுகின்ற போது கடவுளுடைய இயல்பில் நாம் உருவாகி கொண்டே இருப்போம், விலங்கின் இயல்பு குறைந்து கொண்டே இருக்கும். ஆக கடவுள் இயல்பில் நாம் உருவாக மீண்டும் தொடர்ந்து அன்னையினுடைய அரவணைப்பில் நாம் வாழ்வோம். அன்னையுடைய பரிந்துரையை நாம் கேட்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.